விழாவில் நான் கலந்துக்கிறதுல ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ஸோ இன்னும் நிறைய பேசணும். ஆக்சுவலி உங்கள் எல்லாருடைய திறமையும் நான் இன்னும் நிறைய ஸ்டேஜில் பார்க்கணும், நிறைய பேசணும். ஸோ இந்த விழாவுக்கு எனக்கு வந்து பிள்ளையார் சொல்லி போட்ட என்னோட ராம் மேன்மேலும் வளரணும். ரொம்ப சந்தோஷம். டிகே கிரியேஷன்ஸ் இந்த குழந்தைய பற்றி ரொம்ப அழகாக சொன்னாங்க. கடவுளோட அ- அருள் இருந்தால் மட்டும்தான் இந்த ஸ்டேஜில் நிற்க முடியும். நிச்சயமாக இன்னும் நிறைய நிறைய சாதிக்கணும். சாதிக்க பிறந்தவர்கள் நீங்கள். நிச்சயமாக உங்களுடைய இந்த விருது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கொண்டு போகணும்னு நான் நம்புகிறேன். Thank you so much. Thank you.
Good evening ladies and gentlemen அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் ஆரம்பிக்கணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் நாம் ஒன்று A for apple, B for பால்னு படித்த கூட்டம் இல்லை. ஆ அம்மா, ஆ ஆடு, ஈ இலைன்னு படித்த கூட்டம். மம்மி என்று உறவில் சொல்வது மொழி கிடையாது, அம்மா என்ற உணர்வில் சொல்வதுதான் மொழி. அந்த மொழிக்காக ஒரு நல்ல கைத்தட்டல். ஒவ்வொரு ஊருக்கும் பேச போறோம் அப்படின்னா ஒரு சில மக்களோட முகம் வந்து செல்லாம போன ஐநூறு ஆயிரம் நோட்டு மாதிரியே இருக்கும். ஆனா முதன் முதல்ல தமிழகத்துல ஒரு ஊருக்கு பேச வந்திருக்கோம் அப்படின்னா ஸ்விஸ் பேங்க்லயும் கனரா பேங்க்லயும் அச்சடிச்சிட்டு இருக்க ஐநூறு ரூபா நோட்டு மாதிரியே ஒரு ஊர் மக்கள் இருக்கீங்க அப்படின்னா அது திருச்சி மாநகர் மட்டும்தான். அந்த அளவுக்கு எழுச்சி மிகுந்த ஒரு நல்ல ஊரு இந்த ஊரு. ஆஹ் ஒரே ஒரு வார்த்தையில தான் திறமை அப்படின்றத சொல்லணும். விருது அப்படின்றது முத்த மாதிரி, கொடுக்கறவங்களுக்கும் சந்தோஷம், வாங்குறவங்களுக்கும் சந்தோஷம். இன்னைக்கு எத்தனை பேர் முத்தங்கள் வாங்க போறீங்க அப்படின்றத நாங்களும் பார்க்க போறோம். திறமைன்றது டீல பிஸ்கட் நினைச்சு சாப்பிட்ற மாதிரி தான். யாருக்கெல்லாம் அந்த பழக்கம் இருக்கு? டீல பிஸ்கட் நினைச்சு சாப்பிட்ற பழக்கம் எல்லாருக்குமே இருக்கும், இன்க்ளூடிங் அம்மா. திறமை அப்படின்றது டீல பிஸ்கட் நினைச்சு சாப்பிட்ற மாதிரி தான். நீங்க நினைச்சு சாப்பிட்ற பிஸ்கட் ஒருவேளை உடஞ்சு டீக்குள்ள விழுந்துருச்சு அப்படின்னா அந்த திறமை உங்களுக்குள்ளதான் ஒளிஞ்சு கிடக்குன்றதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அந்த டீயை கலக்கி குடிச்சிட்டீங்கன்னா பிஸ்கட்டும் சேர்ந்து உள்ள போயிடும். திறமை உங்களை தேடி வரும், நீங்கள் திறமையை தேடி போங்கள். வாழ்க்கை அப்படின்றது வெங்காயம் நறுக்கிற மாதிரி தான். யாருக்கெல்லாம் வெங்காயம் நறுக்கிற பழக்கம் இருக்கு வீட்டுல? வாழ்க்கைன்றது வெங்காயம் நறுக்கிற மாதிரி தான். நீங்க நறுக்கிற வெங்காயம் ரவை உப்புமாக்குன்னு நினைச்சு நறுக்குனீங்கன்னா மனசு கஷ்டப்படும். அதே வெங்காயம் பிரியாணியோட ரைத்தாக்குன்னு நினைச்சு நறுக்குங்க, மனசு சந்தோஷப்படும். என்ன பண்றீங்க ஏது பண்றீங்கன்றது இங்க பிரச்சனை இல்லை, எதுக்காக பண்றீங்கன்றதான் பிரச்சனை. உங்களுக்காக பண்ணுங்கள், பிடித்ததை பண்ணுங்கள், பிடித்தவர்களுக்காக பண்ணுங்கள். இந்த வாய்ப்பு அப்படின்றது நீங்க எங்களுக்கு கொடுத்து நாங்க இந்த இடத்துல நிக்கிறோம். இன்னைக்கு கலைஞனாக ஒரு ஆர்டிஸ்டாக மேடையில நிக்கிறோம் அப்படின்னா நீங்கள் கீழே இருந்து கொடுத்த ஒவ்வொரு கைத்தட்டல் தான். தயவு செஞ்சு கீழே குனிஞ்சு உங்க காலுக்கிட்ட பாருங்க, எங்க கலைஞர்களோட நன்றி வந்து கிடக்கும். அந்த அளவுக்கு சிரித்த முகத்தோடும் சிந்திப்போடும் இருக்கக்கூடிய எழுச்சி மிகுந்த திருச்சி மாநகரத்திற்கு ஒரு நல்ல வரவேற்பும் வாழ்த்துக்களையும் சொல்லி இன்னும் நிறைய விஷயங்கள் பேசணும், தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
ஏண்டா இன்னைக்கே எல்லாத்தையும் பேசிட்டேன், நாளைக்கு தென்காசியில ஃபங்க்ஷன் என்ன பேசுவேன்? இதே மாதிரி ஐநூறுரூவா நோட்டும்பா அந்த ஆள் வந்து நிப்பாருங்க. அவர் தான் அண்ணன், அண்ணன் நாளைக்கு தென்காசி பட்டிமன்றம் வருது, இதே மாதிரி ஐநூறுரூவா நோட்டும்பா, சரிங்களா? இதே மாதிரி அஞ்சு ரூபா நோட்டு எடுத்துருக்கீங்க, சரிங்களா? சூப்பரா, வேற லெவல், சரியா? So keep inspiring us and Thank you so much ma'am. So நீங்கள் இருக்கையில் அமர்ந்து the rest of the ஷோஸை enjoy பண்ணுங்க. பிஃபோர் that ஒரு தமிழ் தாய் வாழ்த்து மட்டும் எல்லாருமே. Yes, everyone please.